So எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியான நாள் எங்களுக்கு. ஏன்னா தொடர்ந்து ஒம்போதாவது முறையாக இன்ஜினியரிங் கேட்டகரியில் நாங்கள் நம்பர் 1 வந்திருக்கோம். ஆறாவது முறையாக ஓவரால் கேட்டகரியில் நம்பர் 1 வந்திருக்கோம். குறிப்பாக போன வருஷத்தை கம்பேர் பண்ணது சில பேராமீட்டர்ஸில் இன்னும் எங்களோட மார்க் இன்னும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அந்த difference between first and second அதுவும் ஒரு சிக்னிஃபிகண்ட் சேஞ்சஸ் இருக்குது. அதனால் இந்த ஒரு மகத்தான ஒரு வெற்றிக்கு காரணம் எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ், ஃபேக்கல்ட்டி, ஸ்டாஃப், அப்புறம் எங்களோட அலுமினஸ், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட், பல மினிஸ்ட்ரிஸ் எங்களுக்கு ஃபண்ட் பண்ணுறவங்க, ப்ளஸ் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன், எல்லோருமா சேர்ந்து இந்த நாட்டுக்கு என்ன தேவையோ எஜுகேஷன் பூர்வமாக அதற்காக ஒரு கொஹசிவ், ஒரு ஃபோக்கஸ்டு மேனரில் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். நீங்கள் ஒரு ஒரு பேராமீட்டர் இப்போ ரஜினீஷ் ப்ரெசென்ட் பண்ண ஒரு ஒரு பேராமீட்டரை நீங்கள் எடுத்தாலும் ஒவ்வொரு பேராமீட்டருக்கும் இதில் இருக்கிற அத்தனை பேர், நான் சொன்ன அத்தனை ஸ்டேக் ஹோல்டர்ஸும் அவங்க அத்தனை பேர் இதில் இன்வால்வ் ஆகணும். அப்படி எல்லோரும் ஒரு கொஹசிவாக தான் நமக்கு அந்த பேராமீட்டரில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ அது நடந்திருக்கு. அதனால் என்னோடய எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ், நான் சொன்ன அத்தனை ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கும் என் மனமார்ந்த நன்றி. குறிப்பாக மீடியா நண்பர்கள், எங்களுடைய பழைய நிறைய ப்ரோக்ராம்ஸை நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க. இந்த ஆண்டில் பல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ப்ரெஸ் ரிலீசஸ் நாங்கள் செஞ்சுருக்கோம். நிறையா ப்ரெஸ் மீட்டும் செஞ்சுருக்கோம். எல்லாருக்கும் நீங்கள் வந்திருக்கீங்க, எங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கீங்க. எல்லாருக்கும் iit madras சார்பாக இந்த ரொம்ப சந்தோஷமான தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி NIRF அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ரேங்கிங் மெக்கானிசம். நம்ம நாட்டுக்கு அது ரொம்ப அவசியமான ஒன்று இந்த தருணத்தில். ஏன்னு அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்ல இங்கே நான் கடமைப்பட்டிருக்கேன். குறிப்பாக இன்றைக்கி இந்த 15 to 35 age குரூப்பில் நம்ம யங்கஸ்ட் பாப்புலேஷனாக இருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 75% ஆஃப் this population rural இந்தியாவில் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் சேரணும், எஜுகேஷன் போய் சேரணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கம். இதற்காக நம்ம Kalvi Sakthi, BS data science, BS electronic systems, இப்போது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோடு சேர்ந்து நம்ம இந்த எலக்ட்ரானிக்ஸ் கிட் வச்சு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, இது மாதிரி பல இனிஷியேட்டிவ்ஸை நம்ம எடுத்திருக்கோம் இந்த இதில்.
இந்த இனிஷியேட்டிவ்ஸின் காரணமாக இன்றைக்கி கிட்டத்தட்ட 30,000 Students நம்ம டேட்டா சயின்ஸ் ப்ரோக்ராமில் இருக்காங்க. அதில் 5000க்கும் மேற்பட்ட Students வந்து இன்றைக்கி ஸ்காலர்ஷிப் வச்சு படிக்கிறாங்க. அவங்களுக்கு பிலோ பவர்ட்டி லைன். ஸோ இது மாதிரியான சில நல்ல ப்ரோக்ராம்ஸை எங்களால் எடுத்து அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்து, அதாவது குறிப்பாக நம்ம யுனைடெட் நேஷனோட சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 3, மூன்றாவது sustainable development goal, affordable, equitable, accessible, quality education for all. அதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாருக்கும் தரணும். ஒரு கிராமப்புறத்தில் இருக்கிறவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாமல் போயிடக்கூடாது. இதுதான் அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 3யோட, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் 4ஓட நோக்கம். அதற்காக நம்ம நிறையா பிரயத்தனப்பட்டிருக்கோம். இதற்கு மீடியா ரொம்ப துணையாக இருந்திருக்கீங்க. நிறையா நம்மளோட ப்ரோக்ராம்ஸ் பற்றி உங்கள் மீடியாவில் ஒளிபரப்பியிருக்கீங்க. பிரிண்ட் மீடியாலேயும் வந்திருக்கு, எலக்ட்ரானிக் மீடியாலேயும் வந்திருக்கு. ஸோ இது வந்து ஒரு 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 நல்ல ஃபீல் IIT மெட்ராஸை பொறுத்தவரையில் ஒரு நல்ல பர்செப்ஷனை நிச்சயமாக க்ரியேட் பண்ணியிருக்கு. இரண்டாவதாக நம்மளோட நிறைய புது முயற்சிகள், அதாவது மெடிக்கல் சயின்ஸ் ஒரு முயற்சி, AI and data analytics department அது ஒரு முயற்சி, அப்புறம் இப்போ சிடிஸ், அதாவது school of interdisciplinary sciences, school of interdisciplinary studies, இதுவும் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதிரியாக IITயில் நிறையா ஒரு புது கோர்சஸ், புது மாதிரியான கோர்சஸ், புது டிபார்ட்மெண்ட்ஸு இதெல்லாமும் கடந்த 2 வருடத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் நம்மளோட பர்செப்ஷன் ப்ளஸ் நம்மளோட அவுட்ரீச் அதை ரொம்ப அதுக்கு உபயோகமாக இருந்திருக்கு. குறிப்பாக சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அதாவது ஸ்போர்ட்ஸ் எக்ஸலன்ஸ் அட்மிஷன், இன்றைக்கி 5 நேஷ்னல் சாம்பியன்ஸ் நம்ம IIT மெட்ராஸில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் JEE அட்வான்ஸில் ரேங்க் வாங்கியிருக்கணும், ப்ளஸ் அவங்க ஸ்போர்ட்ஸில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சீட் கொடுக்குறோம். இந்த மாதிரியான சில கேம்பஸில் ஒரு டைவர்சிட்டி கொண்டு வரத்துக்காக நம்ம பல முயற்சிகள் எடுத்திருக்கோம். இதெல்லாமும் நம்மளோட இந்த ஃபஸ்ட்டு பொசிஷன் இருக்கிறதுக்கு ஒரு இன்டைரக்ட் காரணமாக இருந்திருக்கு.